வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஆரோக்கிய வாழ்வின் ரகசியம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்ம இப்போ 30 வகையான ரசம் வைக்கிறது எப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம். அதில் முதலாவதாக நம்ம துளசி ரசம் பார்த்தோம். இதுதான் துளசி செடி, இதில் துளசி ரசம் பார்த்தோம். இரண்டாவதாக வல்லாரை ரசம் பார்த்தோம். இப்போ மூன்றாவதாக நம்ம என்ன பார்க்க போறோம்னா தூதுவளை ரசம் பார்க்க போறோம். நம்மளுடைய கான்செப்ட் என்னன்னா, நம்ம ஆரோக்கியமா வாழணும். அதுக்கு என்ன பண்ணணும்? இந்த மாதிரியான சிறப்பான மூலிகைகளை நம்ம தினமும் உணவுல சேர்த்திக்கணும். அதுக்காக நம்ம எப்படி எப்படி உணவுல சேர்த்தலாம். இது ரசம் வைக்கிறது மிக எளிய முறை. அதனால நம்ம ரசத்துல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். இப்போ மூணாவதாக நம்ம தூதுவளை பார்க்க போறோம். இந்த ரசத்துக்கு தேவையான மூலிகைகளை நம்ம பறிக்கலாம். இதுல நிறைய முள் இருக்கும். அதனால நம்ம என்ன பண்ணலாம்னா, ஒரு கத்திரிக்கோல் வச்சு பத்திரமா கட் பண்ணி எடுத்துக்கலாம். கையில முள் பட்டா முள் குத்திடும். இதுல தூதுவளையில நிறைய முள் இருக்கிறதுனால நம்ம வீட்டோட கொஞ்சம் ஓரமான பகுதியில இதை வளர்த்திக்கலாம். தூதுவளையில நிறைய நன்மைகள் இருக்கு. இதை நம்ம வாரம் ஒரு முறையோ இல்ல மாதம் ஒரு முறையோ சமையல்ல சேர்த்துக்கிட்டே வந்தோம்னா நம்ம ஆரோக்கியமா வாழலாம். இது நம்ம வீட்டில் இருந்ததுன்னா நம்ம தூதுவளை ரசம் வைக்கணும் அப்படின்னு தோணும் போதே டக்குன்னு நம்ம பறிச்சு வச்சிடலாம். இது தொட்டிகள்ல நல்லா வளரும் இந்த மூலிகை. இதுக்காக நம்ம தனியாக சிறப்பாக ஒன்றும் செய்ய தேவையில்லை. ஒரு சாதாரண மண் போட்டு இதோட விதைகளை எடுத்து அதில் நட்டு வச்சா போதும், அது தானாகவே வளர ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் பெரிய தலைகளாக இருந்ததுன்னா ஒரு 20 தலை அளவு இருந்ததுன்னா போதும் ஒரு ரசத்துக்கு. இதில் ஒரு 20-30 இலைகள் வந்துச்சு. இது ரசத்துக்கு போதுமான அளவு. இப்போ நம்ம துளசி எப்படி நட்டு வைக்கிறது, வல்லாரை எப்படி நட்டு வைக்கிறதுன்னு பார்த்தோம். அதே மாதிரி இந்த தூதுவளை எப்படி நம்ம தொட்டியில நட்டு வச்சா வளரும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இதுதான் தூதுவளையோட பழம். இந்த செடியில இப்ப இல்லை, இதை நான் ஏற்கனவே எடுத்து வச்சிருந்தேன். இந்த முள்கள்லாம் இருக்கு பாருங்க. இதான் தூதுவளை இலை தண்டு. இதுல ரெண்டே ரெண்டு பழம் இருக்கு. இந்த விதைகள் நல்லா காய வச்சு எடுத்து வச்சிருக்கேன். இதுதான் தூதுவளையோட பழம். இதுக்குள்ள இருக்கிறது விதை.
இதை இப்படி உடச்சுட்டு இந்த தொட்டியில் போட்டோம்னா நமக்கு வந்து புது தூதுவளை அழகா சூப்பராக தழைஞ்சிரும். விதை இதை அப்படியே தூவி விடலாம். தூவி விட்டு மண்ணை லேசாக கலரி விட்டு நம்ம எப்போதும் போல் தண்ணி தெளிச்சுக்கிட்டே வந்தோம்னா இந்த தூதுவளை செடி புது செடி சூப்பராக வளர்ந்துடும். இந்த பழைய செடி ரொம்ப பெருசாக வளர்ந்துருச்சு, முட்கள்லாம் அதிகமாக வந்துருச்சுன்னா நம்ம சின்ன செடி வேறு தொட்டியில் வளர்த்துட்டு இந்த தொட்டியை வந்து நம்ம தூக்கி போட்டுடலாம். நம்ம வீடியோவில் காமிக்கிறதுக்காக நான் அந்த புது தொட்டிலாம் வாங்கினேன். ஆனால் நான் வீட்டில் வேஸ்டான பொருட்கள் அது மாதிரிலாம் தான் நிறையா செடி வளர்த்துருக்கேன். நீங்களும் இது மாதிரி டப்பாலாம் கடையிலலாம் கிடைக்கும். இந்த டப்பாவில் வளர்த்தாவே சூப்பராக வளர்ந்துடும். இப்போ ரசத்துக்கு தேவையான மூலிகை பறிச்சாச்சு. வாங்க தூதுவளை ரசம் வைக்க போகலாம். பறிச்சுட்டு வந்த மூலிகையெல்லாம் நம்ம தண்ணியில் கழுவிக்கலாம். இது நல்லா அலசி இந்த சின்ன சின்ன ஜாரில் போட்டு நல்லா கூழ் மாதிரி அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு கூழ் மாதிரி அரைச்சிக்கலாம். இது நல்லா கூழ் மாதிரி அரைஞ்சிருச்சு. இதை ஒரு சின்ன கிண்ணத்துக்கு மாற்றிக்கலாம். நான் புளி தேவையான அளவு ஊற வச்சுருக்கேன். ஒரு எலுமிச்சம்பழ அளவு. ஒரு 4 பேர் சாப்பிட்றோம் அப்படின்னா இந்த அளவு புளி போட்டால் போதும். இதை கரைச்சி எடுத்துக்கலாம். மூலிகை கூழ் மாதிரி அரைச்சாச்சு, புளி கரைச்சாச்சு. அடுத்தது நம்ம தக்காளி உப்பெல்லாம் போட்டு கரைச்சிக்கலாம். இந்த ரசம் எடுத்து ஊற்றுற குண்டால 2 தக்காளி நல்லா பழமாக எடுத்துக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அதில் 2 கொத்து கருவேப்பிலை இதை கரைக்கிறதில் போட்டுக்கலாம். அப்புறம் நம்ம ரசப்பொடி காட்டினோம்ல, நம்ம வீடியோவில் செஞ்சோம்ல, அந்த மாதிரி ரசப்பொடி அரைச்சதில் ஒரு ஸ்பூன் அளவு நம்ம போட்டால் சரியாக இருக்கும் 4 பேர் சாப்பிட்றதுக்கு. இப்போ தக்காளி, உப்பு, கருவேப்பிலை, ரசப்பொடி இதை நாளையும் நம்ம கைகளால் நல்லா கரைச்சிக்கலாம்.
இது நம்ம கைகளால் கரைக்கும் போது நம்மளோட மனசில் இருக்கிற பாசிட்டிவான திங்கிங்லாம் நம்ம சமையலில் வரும்னு சொல்லுவாங்க. அதனால நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்களாம் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இந்த ரசத்தை தயார் பண்ணலாம். தக்காளி கரைஞ்சிருச்சு நல்லா. தக்காளி, உப்பு, கருவேப்பிலை, ரசப்பொடி நல்லா கரைச்சாச்சு. இதுக்கப்புறம் இந்த அரைச்ச மூலிகையை இதில் சேர்த்துக்கலாம். அப்புறம் புளி தண்ணியை அதுலேயே வடிச்சுக்கலாம். இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு, புளிக்கு தகுந்த அளவு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ரசம் கரைச்சாச்சு. இதை நம்ம தாளித்து கொதிக்க விட்டோம்னா தூதுவளை ரசம் தயாராகிடும். எளிய முறையில், மிக எளிய முறையில் தூதுவளை ரசம் தயார் பண்ணியாச்சு. இப்போ நம்ம எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், கடலெண்ணெய், நெய் நாலில் எது வேணாலும் போட்டு நம்ம தாளிக்கலாம். முதல்ல தாளிக்கிறதுக்கு கடுகு, கொஞ்சோண்டு உளுந்தம்பருப்பு, கொஞ்சோண்டு கடலைப்பருப்பு, இதில் கொஞ்சோண்டு ஜீரகம். ஜீரகத்தை லேசாக தேய்ச்சி போட்டோன்னா நல்லா வாசமாக இருக்கும். ஒரு கருவேப்பிலை நம்ம இப்போ கரைச்சதை இதில் சேர்த்து கொதிக்க விடலாம். இதில் பூண்டு மட்டும் நான் சேர்த்தலை. பூண்டு தேவைப்படுறவங்க நம்ம பூண்டு சேர்த்துக்கலாம். மற்றபடி எல்லாமே போட்டாச்சு. தூதுவளை ரசம் கொதிச்சு தயாராகிடுச்சு. இதை ஸ்டவ்வை நிப்பாட்டிட்டு வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம்.
ஆரோக்கியமான தூதுவளை ரசம் குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்களும் உங்கள் குழந்தைகளுக்கு தூதுவளை ரசம் வைத்து கொடுத்து ஆரோக்கிய வாழ்விற்கு அழைத்து செல்லுங்கள். மாமா நந்தனாவும் மாமா.